ஆலங்குளம் தூய பேதுரு ஆலயம் VBS நிறைவு விழா. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறுவர் சிறுமிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். ஆலங்குளம் தூய பேதுரு ஆலயத்தில் VBS விடுமுறை வேதாகம பள்ளி கடந்த மே 1ஆம் தேதி தொடங்கியது. இதற்கான நிறைவு விழா நேற்று 11ஆம் தேதி ஆலங்குளம் TDTA பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. முன்னதாக VBS சிறுவர் சிறுமிகள் பேரணியாக சென்றனர். இதைத் தொடர்ந்து பள்ளி மைதானத்தில் நடனம், நாடகம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு ஆலங்குளம் தூய பேதுரு ஆலயம் சேகர குரு அருட்திரு கிங்ஸ் ஹெமில்டன் சாமுவேல் தலைமை தாங்கி ஜெபம் செய்தார். சபை ஊழியர் செல்வின் முன்னிலை வகித்தார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகள் போட்டிகளில் வெற்றி பெற்ற சிறுவர் சிறுமிகளுக்கு பரிசு வழங்கினார். இந்த விழாவில் கீழப்பாவூர் ஒன்றிய திமுக செயலாளர் சிவன் பாண்டியன், சுரண்டை நகர செயலாளர் கணேசன், மாவட்ட மாணவரணி JK Ramesh, ஒன்றிய இளைஞரணி கோமு முத்து, ஆலங்குளம் தூய பேதுரு ஆலயம் சேகர செயலாளர் GS செல்வம், பொருளாளர் திரவியம் துரைசிங், திருமண்டல பெருமன்ற உறுப்பினர் வக்கீல் Nelson, Stella Simon, Simon, LCF பொருளாளர் விமல் லிவிங்ஸ்டன், சபை உறுப்பினர் பால் ஆபிரகாம், சபை மூப்பர்கள், சபை மக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கடந்த 10 நாட்களுக்கு மேலாக VBSஐ வழிநடத்திய இயக்குநர்கள், ஆசிரியர் ஆசிரியைகளுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது.